பகவத் கீதை உண்மையில் அத்தியாயம் 9, மிக ரகசியமான அறிவு, பதம் 3. பகவத் கீதை உண்மையில் அத்தியாயம் 9, பதம் 3. அஸ்ரத்ததானா புருஷா அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தவ தர்மஸ்யாஸ்ய பரந்தவ அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி மிருத்யு சம்சாரவர்த்மனி. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தவ அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. அஸ்ரத்ததானா நம்பிக்கையற்ற, புருஷா நபர்கள், தர்மஸ்ய தர்மத்தை நோக்கி, அஸ்ய இந்த, பரந்தவ எதிரிகளை கொள்பவனே, அப்ராப்ய அடையாமல், மாம் என்னை, நிவர்த்தந்தே திரும்பி வருகின்றனர், மிருத்யு மரணம், சம்சார ஜட வாழ்க்கை, வர்த்மனி பாதையில். மொழிபெயர்ப்பு மொழிந்தவர் சில பிரபாகரை மொழிபெயர்த்து சொல்லும். எதிரிகளை வெல்பவனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். சொல்லுரை. நம்பிக்கையற்றவன் பக்தி தொண்டை அடைய முடியாது. இதுவே இப்பதத்தின் பொருள். பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகிறது. துரதிருஷ்டசாலி மக்கள் மிகச்சிறந்த நபர்களிடமிருந்து வேத இலக்கியங்களில் எல்லா அத்தாட்சிகளையும் கேட்ட பின்னும் கடவுளின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. தயக்கமுடைய அவர்கள் பக்தி தொண்டை நிலைத்து நிற்க முடியாது. இவ்வாறாக நம்பிக்கை என்பது கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதற்கு மிக முக்கிய தேவையாகும்.
பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதாலேயே எல்லா பக்குவங்களையும் அடைய முடியும் என்றும் பூர்ண மன உறுதியே நம்பிக்கை என்றும் சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுவே உண்மையான நம்பிக்கையாகும். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 4 அத்தியாயம் 1 பதம் 14 கூறப்பட்டுள்ளதை போல், யதா தரோ மூல நிசேஷன திருப்யந்தி தற்கந்த புஜோபஹாசகா பிராணோபகாரச்ச யதேந்திரியாணாம் ததைவ சர்வார்ஹணம் அச்சுதேஜியா. பொருள்: மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதன் மூலம் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தி அடைகின்றன. வயிற்றுக்கு உணவூட்டுவதன் மூலம் உடலின் எல்லா புலன்களும் திருப்தி அடைகின்றன. அதுபோல் பரமபுருஷரின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் எல்லா தேவர்களும் எல்லா உயிரினங்களும் தாமாகவே திருப்தி அடைகின்றன. எனவே பகவத்கீதை படித்த பின் மற்ற ஈடுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு மகாபுருஷரும் புருஷோத்தருமான கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்ற முடிவிற்கு வர வேண்டும். வாழ்வின் இந்த தத்துவத்தில் ஒருவனுக்கு முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். அந்த நம்பிக்கை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தியாகும். மூன்று விதமான கிருஷ்ண பக்தர்கள் உள்ளனர். நம்பிக்கையற்றவர்கள் மூன்றாவது பிரிவை சேர்ந்தவர்கள். அவர்கள் வெளிப்புறமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தாலும் உன்னதமான பக்குவ நிலையை அவர்களால் அடைய முடியாது. சில காலத்திற்கு பிறகு பெரும்பாலும் அவர்கள் தவறிவிடுவர். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள போதிலும் முழு நம்பிக்கையும் உறுதியும் இல்லாததால் கிருஷ்ண உணர்வை தொடர்வது அவர்களுக்கு மிகவும் கடினம். எங்களது ஆன்மீக பொதுநல செயல்களின் போது இதில் எமக்கு சுய அனுபவம் உள்ளது. கிருஷ்ண உணர்விற்கு வரும் சிலர் ஏதாவது உள்நோக்கத்துடன் இதில் ஈடுபடுகின்றனர். தங்களது பொருளாதாரம் சற்று வளம் பெற்றவுடன் பக்தியை விட்டுவிட்டு தங்களது பழைய வழிகளுக்கே சென்று விடுகின்றனர். நம்பிக்கையால் மட்டுமே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய முடியும். நம்பிக்கையின் வளர்ச்சியை பொறுத்தவரையில் பக்தி தொண்டின் சாஸ்திரங்களை நன்றாக அறிந்தவன் திடமான நம்பிக்கையில் இருக்கிறான். அவன் முதல்நிலை பக்தன் என்று அழைக்கப்படுகிறான். இரண்டாம் வகுப்பினர் பக்தி சாஸ்திரங்களை புரிந்து கொள்வதில் அவ்வளவு தேராவிட்டாலும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் கிருஷ்ண பக்தியே சிறந்தது என்ற கருத்து இயற்கையாகவே உறுதியான நம்பிக்கையுடன் செயல்படுவர். இவர்கள் மூன்றாம் வகுப்பினரை விட உயர்ந்தவர்கள். மூன்றாம் வகுப்பினருடைய சாஸ்திரங்களின் பக்குவ ஞானமோ நல்ல நம்பிக்கையோ இல்லை. ஆனால் பக்தர்களின் சங்கத்தினாலும் எளிமையான மனதினாலும் பக்தி தொண்டனை பின்பற்ற முயற்சி செய்கின்றனர். கிருஷ்ண பக்தியின் மூன்றாம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் இரண்டாம் நிலையில் இருப்பவன் வீழ்ச்சி அடைவதில்லை. முதலில் பக்தன் வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பே இல்லை. முதல் நிலை உள்ளவன் முன்னேற்றம் அடைந்து இறுதி இலக்கை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தியின் மூன்றாம் நிலையில் இருப்பவனை பொறுத்தவரை கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு மிகவும் நல்லது என நம்பிக்கை அவனிடம் உள்ள போதிலும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற சாஸ்திரங்களின் மூலம் பெறப்படும் கிருஷ்ணனை பற்றிய அறிவு அவரிடம் இல்லை. கிருஷ்ண உணர்வின் மூன்றாம் நிலையில் உள்ளவர்கள் சில சமயங்களில் கர்ம யுகத்திலும் ஞான யுகத்திலும் நாட்டம் கொண்டிருப்பார். சில சமயங்களில் சஞ்சலமாக இருப்பார். ஆனால் கர்மயோகம் ஞான யோகத்தில் பாதிப்பு நீக்கப்பட்ட உடனேயே அவர்கள் கிருஷ்ண உணர்வின் இரண்டாம் நிலையும் முதல் நிலையும் அடைகின்றனர். கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையும் மூன்று நிலைகளாக பிரிக்கப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. முதல் தரப்பட்டுதல், இரண்டாம் தரப்பட்டுதல், மூன்றாம் தரப்பட்டுதல் ஆகியவை ஸ்ரீமத் பாகவதத்தின் 11ஆம் காண்டத்தில் விளக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணரை பற்றி எம் பக்தி தொண்டின் மேன்மையை பற்றி கேட்டிருந்த பின்னும் நம்பிக்கையின்றி இதனை வெற்று புகழ்ச்சி என்பவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பது போல் காணப்பட்டாலும் இப்பாதையினை மிகவும் கடினமாக உணர்கின்றனர். அத்தகையோருக்கு பக்குவம் அடைவது சிறு எதிர்பார்ப்பே உள்ளது. இவ்வாறு பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் நம்பிக்கை மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நமோ விஷ்ணு பதாய கிருஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஸ்லோகம் பக்தி தொண்டை அடைகிறதுக்கும் பகவானை அடைகிறதுக்கும் எது முக்கியம்னு சொல்லுது? நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாம பக்தி தொண்டும் கிடைக்காது, பகவானும் கிடைக்க மாட்டார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட எசன்ஸ். நம்முடைய மனம் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் இருக்கிறனால எதையுமே நம்புறது இல்லை. அப்ப நம்ம கேட்கலாம், நம்பிக்கைன்னா மூட நம்பிக்கை, எல்லாத்தையும் நம்ப முடியாது. அப்படின்னா எது சரி எது தப்புன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம மூட நம்பிக்கையிலே மூழ்க முடியாது. அப்ப எப்படி நமக்கு நம்பிக்கை உண்டாகும்? ஒரு விஷயம் நம்பிக்கையானதுன்னு நம்ம எப்படி எடுக்க முடியும்?
ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்கிறோம், ஏகப்பட்ட ஆன்மீக பாதைகள் இருக்கு, ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்கு. இதுல நம்பிக்கையானதுன்னு எப்படி நம்ம உறுதி எடுக்க முடியும்? எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆன்மீக பாதைகள் இருக்கு. ஆன்மீக பாதைகள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அதுல வந்து எப்படி சரியான பாதையை கண்டுபிடிச்சு நம்பிக்கை வைக்கிறது? சமயத்துல தவறான பாதையில நம்பிக்கை வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க முன்னாடி சரியான பாதையை கண்டுபிடிக்க முடியாது. இப்ப கேள்வி வந்து நம்பிக்கை தான் பக்திக்கு வழி, பகவான் அடைய வழின்னு சொல்லியாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சிரத்தான்னு சொல்றோம். தமிழை சிரத்தையா இருக்கணும்னு சொல்றோம், படிக்கல சிரத்தையா இருக்கணும்னு சொல்றோம். சிரத்தான்றது சமஸ்கிருத வார்த்தை, சிரத்தைன்னு தமிழ்ல வருது. அந்த சிரத்தானா தீவிரமா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ரைட்டு. ஆனா சரியான விஷயத்துல நம்பிக்கை வைக்கிறோமா, தவறான விஷயத்துல நம்பிக்கை வைக்கிறோமான்னு எப்படி முடிவு பண்றது? சாதாரண ஜட வாழ்க்கையில பாருங்க, நம்பிக்கை எப்படி இருக்கிறது, எப்படி நம்பிக்கை வைக்க முடியும் நம்மளால? சரி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தைய அட்மிஷன் பண்ண போறோம். அந்த ஸ்கூல் சரியான ஸ்கூல்னு எப்படி நமக்கு நம்பிக்கை வரும்? என்னென்ன பார்ப்போம்? ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு பிள்ளைய அட்மிட் பண்ணா அந்த ஸ்கூல் மேல நம்பிக்கை இருக்கணும். அப்ப அந்த ஸ்கூல்ல என்னென்ன நம்ம எதிர்பார்ப்போம்? எது? நல்லா நல்லா டீச்சிங் எல்லாருமே நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சத்தமா சொல்லுங்க. எத்தனை பேர் படிச்சு பாஸ் பண்ணியிருக்காங்க? ரிசல்ட்டை பார்க்குறோம். அதுல படிச்சவங்க எத்தனை பேர் பாஸ் பண்ணி ஒழுங்கா வெளியேறி இருக்காங்க? அப்புறம் அது கடைசி படிச்சு பாஸ் பண்ணாங்க. ஸ்கூல்ல அட்மிஷன் பண்றதுக்கு என்ன பார்ப்போம்? என்ன எல்லாரும் ஸ்கூல்ல அட்மிஷன் பண்ணது இல்லையா பிள்ளைங்களை? என்ன வெடி போட்டுட்டே சுருக்கமா முதல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஸ்கூலான்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த சர்டிஃபிகேட் செல்லாது. முதல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஸ்கூலான்னு பார்க்கணும். அப்புறம் அதில் படிச்சிருக்க டீச்சர்ஸ்லாம் கவர்மெண்ட் அப்ரூவ்டு சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்களான்னு பார்க்கணும். முத வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்கான்னு பார்க்கணும். அதில் படித்து டீச்சிங் பண்ணுறவங்கெல்லாம் அப்ரூவ்டு குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது அவங்க என்ன டெக்ஸ்ட் புக் ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். கவர்மெண்ட் அப்ரூவ்டு புக்கா இல்லை உங்க சொந்த புக்கான்னு. நாலாவது அங்கேருந்து வெளியே வந்தவங்க எப்படி இருக்காங்க ரிசல்ட். இப்போ நான் ஐடியா கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கேள்விக்கு வாங்க. ஒரு ஆன்மீகத்தில் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. எப்படி உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும்? எப்படி நம்பிக்கை இது பண்ணும்? முத வந்து சாஸ்திரம்னா என்னது? Government approved text book. நம்மளும் நான் இதெல்லாம் மூடி வச்சுட்டு என் பாட்டுக்கு மனமோன போக்கில் பேசலாமே. ஏன் நான் மனமோன போக்கில் பேசலை? நான் இதை பார்த்து தான் படிக்கிறேன். பகவத்கீதை பிரபுபாதா சொன்ன விளக்கு ஒரு படிக்க பிரபுபாதா என்ன அவர் மனமோன போக்கில் சொன்னாரா? பின்னாடி இந்த பகவத்கீதை திருப்பி பாருங்க, கிட்டத்தட்ட 60 சாஸ்திரங்களை வந்து அவர் ரெஃபர் பண்ணியிருக்காரு. ஆனாடி text book, approved text book, அதை வச்சு சொல்லணும். இந்த ஆசனம் வந்து வியாசாசனம்னு பேரு. வியாசரோட என்ன சொன்னாரோ, ஆச்சாரியர்கள் எந்த பரம்பரையில கொண்டு வந்தாங்களோ அதை வச்சு சொல்லணும். சொந்த கருத்துக்கு இடமே கிடையாது. அடுத்து இங்க பயிற்சி பண்ணவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் எவ்வளவு பக்குவமா இருக்காங்கன்னு பார்க்கணும். அடுத்து சொல்லி கொடுக்குறவங்கலாம் ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்திருக்காங்களான்னு பார்க்கணும். அதிகாரபூர்வமான குரு பரம்பரையில் வந்திருக்காங்க. இத்தனையும் பார்த்தா அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை வைக்கணும். இல்லைன்னா பிளைண்ட் ஃபெய்த்துன்னு அவங்க குருட்டு நம்பிக்கை இருக்கக்கூடாது. இன்னைக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்காங்கன்னா குருட்டு நம்பிக்கை. நான் ஃபாலோ பண்றதில்ல, இந்த நாளே ஃபாலோ பண்றதில்ல. சாஸ்திரங்களை அவங்க பார்த்து சொல்றாங்களா? சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் இருக்கணும். இப்ப பாருங்க, பிரபுபாதிலே எத்தனை ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. சாஸ்திரங்களோட ரெஃபரன்ஸ் வேணும்.
அடுத்து அது அதிகாரபூர்வமான ஸ்கூலா இருக்கணும், அதிகாரபூர்வமான குரு பரம்பரையில வந்தவங்க சொல்லணும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருந்தா நம்பிக்கை உண்டாகும். இல்லைன்னா நம்பிக்கை வைக்கக்கூடாது. இதுதான் நம்பிக்கை எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். முத எல்லாரும் ஆன்மீகம்னா நம்பிக்கை இருக்கணும்னு கண்ணை மூடி நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்ம வந்து கண்ணை மூடி நம்பிக்கை வைக்கும்போது நம்மளும் தடுமாறுவோம், மற்றவங்களையும் தடுமாற வச்சிருவோம். முன்னாடி முதல் நம்பிக்கை. அடுத்த நம்பிக்கை வந்து என்னன்னா, ஒரு அதிகாரபூர்வமான நம்பிக்கையோடு சொல்லும்போது அவங்க சரியான வழி தான் காட்டுவாங்க, கிருஷ்ணத்தை தான் வழி காட்டுவாங்க. சாஸ்திரம் சொன்னதான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பிரபுபாதர் சொல்றாரு, நீங்க வந்து ஆயிரக்கணக்கான வழிபாடு தேவையில்லை. பிரபுபாதர் பகவதத்துல வந்து சொல்றாங்க, மரத்துக்கு நீர் ஊத்துற நாடி கிளை இலை எல்லாம் திருப்தியடையும், வயிற்றுக்கு உணவு கொடுக்குற நாடி உடலோட எல்லா புறங்களும் திருப்தியடையும். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் போது எல்லா தேவர்களும் எல்லா ஜீவன்களும் திருப்தி அடையணும்னு சொல்றாங்க. இதுல நம்பிக்கை வேணும். மரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மரத்துக்கு போய் இலையில தண்ணி விட மாட்டாங்க யாரும், வேர்ல நீர் விடுவாங்க. வேர்ல நீர் விட்டா மலையோட எல்லா மரத்தோட எல்லா பாகங்களுக்கும் போயிடும். சாப்பாடு வந்து வயிற்றுக்கு தான் கொடுக்குறாங்க. வயிற்றுல போய் சேர்ந்தா செமிச்சு உடம்போட எல்லா அங்கங்களுக்கும் அந்த சக்தி போய் சேர்ந்துடும். அதே மாதிரி பகவான் சேவையில ஈடுபட்டாச்சுன்னா நம்முடைய எல்லா விதமான தேவைகளும் அவர் சேவை வந்து எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி வச்சிடணும்னா நம்பிக்கை வேணும். இது வந்து அந்த மாதிரி நம்பிக்கை எப்படி வரணும்னு சொல்றாரு பிரபுபாதர். சொல்றாரு, பகவான் கிருஷ்ணனின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்ற முடிவிற்கு ஒருவர் வர வேண்டும். வாழ்வில் இந்த தத்துவத்தில் ஒருவனுக்கு முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை இருக்கும். நமக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை வந்ததுன்னா நம்ம பகவான் காரியம் பண்ணும்போது மற்ற காரியங்கள்லாம் தானா நிறைவேறணும்னு தெரியும். ததைவ சர்வ அர்கணம் அச்சுதேகியா. அச்சுதனா கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு எல்லா சேவையும் பண்ணும்போது சர்வ அர்ப்பணம், எல்லா விதமான இதுவும் திருப்தி அடைஞ்சிருவாங்க. சர்வ அர்ப்பணம். இதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில வந்து இது ஏன் இந்த ஸ்லோகத்துக்கு என்ன கனெக்ஷன் பாருங்க. இந்த நம்பிக்கை இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? பகவானை விட்டு மித்த ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஈடுபடுவோம். நம்ம பகவானை விலக்கி செய்யக்கூடிய எல்லா செயல்களும் நம்ம பக்தியிலிருந்து விலக்கிடும், இல்லை ஸ்லோ பண்ணும், நம்முடைய ப்ராசஸை ஸ்லோ பண்ணும். இதுதான் நம்பிக்கைன்னு சொல்றாரு. அடுத்து பிரபுபாத நம்பிக்கை வந்து மூணு வகையான நம்பிக்கை பக்தர்களை பற்றி சொல்றாரு.
நம்பிக்கையில எல்லாரும் கோயிலுக்கு வர்ற எல்லாருமே ஒரே மாதிரி லெவல் கிடையாது, வெவ்வேறு விதமான நம்பிக்கை இருக்காங்க. முதல் நம்பிக்கையானது, மூன்றாவது நம்பிக்கை யாரு? நம்பிக்கையில மூன்றாவது தரமான நம்பிக்கை யாரு? அதாவது அவங்களும் பக்தர்கள், ஏன் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க? அவங்க வந்து ஏதோ ஒரு தேவைக்கு வருவாங்க. ஏதோ அந்த கோயில போய் சாமி கும்பிட்டு அந்த கஷ்டம்லாம் போகணும்னு சொன்னாங்க, அந்த அதான் கும்பிடுறது. அந்த கஷ்டம் தீர்ந்தவனே காணாம போயிடுவாங்க. அவங்க வந்து மூன்றாம் தர பக்தர்கள், அவங்க பக்தர் கிடையாது, ஏதோ தேவைக்காக வராங்க. அதை மூன்றாம் தர பக்தர்கள்னு சொல்றாங்க. தேவைக்காக வர்றோம், தேவை முடிஞ்சோடனே காணாம போயிடுவாங்க. பிரபுபாதா தான் சொல்றாங்க. அடுத்து முதல் நிலை பக்தர் யாரு? அவங்களுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. பகவான்கிட்டையும் முழு நம்பிக்கை உண்டு, சாஸ்திரங்கள் ஞானமும் உண்டு. ஏன்னா அவங்கள அசைக்கவே முடியாது, நம்பிக்கை இருக்கும் சில பேருக்கு, ஆனா சாஸ்திர ஞான சப்போர்ட் இருக்காது. முதற்தர பக்தருக்கு வந்து சாஸ்திர ஞானமும் இருக்கும், பகவான் மேல நம்பிக்கையும் முழுமையா இருக்கும், பக்தி சேவையிலையும் முழு நம்பிக்கை இருக்கும். அதனால்தான் பிரபுபாதாக்கு பேர் பக்தி வேதாந்த சுவாமி. வேதாந்தத்துல சாஸ்திரங்களும் அவருக்கு ஃபுல்லா தெரியும். பக்தியில ஒரு நம்பர் ஒன்று, வேதாந்தத்திலே நம்பர் ஒன்று. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து மிக உயர்ந்த பக்கம் அடைவாங்க பக்தி வேதாந்தம். ஆனாடி முதல் தர பக்தரா இருக்கிறவங்க பக்தியும் வேணும், பக்தி தொண்டும் வேணும் வேதாந்தங்களுக்கு. அப்போ அவங்க நம்பிக்கை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன கஷ்டம் என்ன சூழ்நிலை எது வந்தாலும் அசைய மாட்டாங்க. பஞ்சபாண்டவர்கள், குந்தி மகாராணி, இவங்கெல்லாம் அவங்க படாத கஷ்டமா, அவங்க பட்ட கஷ்டத்துல கோடியில ஒரு பங்கு கூட நம்ம யாரும் கஷ்டப்படலை. ஆனா புலி கூட அவங்க நம்பிக்கை மாறல. ஏன்னா அவங்க சாஸ்திரமும் தெரியும், பகவான் உறுதியான. ஆனா இதுக்கு ரெண்டும் கிட்டவங்க இடையில உள்ளவங்க ரெண்டாம் தர பக்தர். அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவங்களுக்கு மூன்றாம் தர பக்தர். உங்களுக்கு நம்பிக்கை உண்டு ரெண்டாம் தர பக்தர், ஆனா சாஸ்திர ஞானம் கிடையாது. ஆனாடி யாரோ ஒருத்தர் கன்ஃபியூஸ், நீ சாமி கும்பிட்டு கும்பிட்டு என்ன பண்ணுற, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு எத்தனை ரவுண்டு ஜெபம் பண்ண, இந்த பாரு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இந்த பாரு உன் குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம் வந்துருச்சு. ஆமாமா இருக்குமோ, அப்படிதான் இருக்குமோ, நம்ம கஷ்டத்துக்கு கிருஷ்ணன் தான் காரணமா, நம்ம கும்பிட்ட தானே அப்படின்னு ஒரு தயக்கம் வந்துடும்.
அந்த தாய்க்கு நம்பிக்கை இல்லாத நாடி கிருஷ்ணர் எங்கேயாவது கஷ்டம் இல்லாம வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காரு எங்கேயாவது உறுதி? அப்ப கிருஷ்ணர் வந்து ஏன் கஷ்டம் வரணும், பக்தருக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னா அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க? நாங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே கிருஷ்ணர்கிட்ட வாரோம். அவரும் கஷ்டத்தை கொடுத்தா எங்களுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்? ஒன்றும் கிடையாது. என்ன பதில் சொல்லுவீங்க? கர்மவினைகள் நாடி அது பக்தருக்கு வரமா அப்படின்னு கேள்வி. கர்மவினை நாடி வருது. பக்தர் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு வந்து நான் செஞ்ச கர்மவினைகளுக்கு இன்னும் 100 மடங்கு நான் துன்பம் அனுபவிக்கணும், ஆனா கிருஷ்ணர் கருணை நாடி எனக்கு ஒரு பங்கு தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறார். அது பக்தனோட மனநிலை, நம்பிக்கை நாடி. இதுக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு. நீங்க ரெண்டு பேர் கோயில் போறாங்க. ஒருத்தருக்கு சாமி மேல நம்பிக்கை இல்லாதவர், இன்னொருத்தர் நம்பிக்கை உள்ளவர். ரெண்டு பேர் கோயில் வாசல் போறாங்க. இந்த நம்பிக்கை உள்ளவர் நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன்னு உள்ள போறாரு. இந்த நம்பிக்கை இல்லாதவர் வெளியே நிற்கிறார். உள்ள போன சாமி கூட போனா தடுமாறி வந்து காலில் அடிபட்டு வர்றாரு வெளியே. வெளியே நின்னவருக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சது, கீழே இருந்தா எடுத்துட்டார், 100 ரூபா எடுத்துட்டார். இவர் வெளியே வந்தவொடனே இவர் கேட்குறாரு, நீ சாமி கும்பிட போய் என்ன பிரயோஜனம், காலில் அடிபட்டு வந்திருக்க. நான் சாமி கும்பிடா வெளியே இருந்தே எனக்கு 100 ரூபா கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க பதிலாக? அவர் சொல்ற சரிதானே, நான் போகாம இருந்தேன் எனக்கு எல்லாம் நல்ல வசதியா இருந்துச்சு, நீ போயிட்டு வந்து கஷ்டப்படுறேன். என்ன பதில் சொல்லுவீங்க? இது சாதாரணமாக நடக்கிறதானே, நம்பிக்கை குலையும் இல்ல. நமக்கு ஸ்ட்ராங்கா பக்தி இல்லைன்னா ஓஹோ இருக்குமோ அப்படிதானோ. அதுல வேற அந்த கிருஷ்ணர் வந்து எப்போ அவர் கும்பிட்டாலே வீட்டை காலி பண்ணிடுவார்னு வேற சொல்லியிருக்கு. சங்க வச்சு ஊதிடுவார். அந்த மாதிரி என்ன சங்க வச்சு ஊதுற கிருஷ்ணர் வரக்கூடாது, வீட்டில் வைக்கலாமா? இன்ன வரைக்கும் கேள்வி கேட்பாங்க, சங்க ஊதுற கிருஷ்ணன் வைக்கலாமா? என்ன பதில் சொல்லுங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய சாதுக்கு போறாங்க. இவர் இப்படி சொல்றாரு, என்ன ஏது? அந்த சாது என்ன சொன்னா, பக்தியில சிறந்தவர், பக்குவப்பட்டவர், வேதமும் தெரியும் சாஸ்திரமும் தெரியும், பக்தியும் வந்து ஆள நம்பிக்கை உண்டு. அவர் சொல்றாரு, ஏய் முட்டாள், நம்பிக்கை அற்றவனை பார்த்து சொல்றாரு, நீ வந்து உள்ள போயிருந்தேன்னா உனக்கு 1,00,000 ரூபா கிடைச்சிருக்கும், நீ வெளியே நின்னாடி 100 ரூபா தான் அங்கே போச்சு, கிடைச்சி போச்சு. இந்த அடிபட்டவனை பார்த்து நீ கவலைப்படாத, நீ வெளியே நின்றுருந்தேன்னா செத்து போயிருந்திருப்பார், உள்ள போன நாடி வெறும் காலடியோட தப்பிச்சு அப்படின்னு சொல்றாரு.
இதுதான் ஒரு பக்தனோட மனநிலை, நம்பிக்கை. கிருஷ்ணர் வந்து எனக்கு எவ்வளவோ துன்பம் வராத மாற்றி இந்த தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எனக்கு லேசா பேருக்கு ஒரு அடையாளத்துக்கு துன்பத்தை கொடுத்தாங்க. இதுதான் நம்பிக்கை. எந்த சூழ்நிலை வந்தாலும் பக்தன் வந்து பகவான்கிட்ட குறை காண மாட்டான். சாதாரணமாக இது நான் பார்க்கல, நம்ம வசதியெல்லாம் வரும்போது எல்லாம் நான் சம்பாதிச்சது, என் பணம், என் வீடு, என் சொத்து, என் சுகம், என்னோடது என்னோடது என்னோடது. ஆனால் கஷ்டம் வரல மட்டும் அவர் கொடுத்தாராம். எல்லாரோட மனநிலையும் அதானே, கஷ்டம் வரும்போது கிருஷ்ணர் கொடுத்துட்டார், கிருஷ்ணர் கொடுத்தார். ஏன் இந்த வசதியெல்லாம் கிருஷ்ணர் கொடுத்தான்னு என்னைக்காவது சொல்லியிருக்கியா? கிடையாது. வசதியை மட்டும் சொன்னோம், நான் கஷ்டமும் நான் தான் வரவழைச்சேன், என்னோட கர்மம் ஒன்று தான் எனக்கு வருது. நம்பிக்கை. இதெல்லாம் நம்பிக்கைன்றதுக்கு உதாரணம் சொல்றேன். நம்பிக்கைன்ற வார்த்தை வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான வார்த்தைன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் யார் ஒருத்தர் வந்து நம்பிக்கையில முழுமையா இருக்கிறாங்களோ அவங்க அசைக்கவே முடியாது. இந்த ரெண்டாம் நிலை பக்தர் வந்து அவருக்கு நம்பிக்கை உண்டு, ஆனா சாஸ்திரம் கிடையாது, யாரை கேட்டால் கன்ஃபியூஸ் ஆயிடுவார். யாராவது கூப்பிட்டு கேட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, ஓஹோ அப்படி இருக்குமோ. ஏன்னா சாஸ்திர பலம் கிடையாது. பகவான் மேல நம்பிக்கை, கிருஷ்ணன் மேல நம்பிக்கை, ஆனா இது கிடையாது. இந்த அனாடி ஒருத்தர் வந்து பக்தி தொண்டுல நம்பிக்கைன்னா நம்ம இப்போ மெஷர் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம நம்பிக்கை பார்த்துக்கோங்க. யாராவது ஒருத்தர் வெறும் பையோட வெளியூர் போவோமா, கையில காசு எடுத்துக்கிறோம், இதை எடுத்துக்கிறோம், துணி மாற்று துணி எடுத்துக்கிறோம், செல்போன் எடுத்துக்கிறோம், அட்ரஸ் எடுத்துக்கிறோம், என்னென்ன செட்டப்போட கிளம்புறோம். அத்தனை மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம். ஆனால் கிருஷ்ணரை யாராவது நம்பிக்கையாக கூட்டு போறோமா? அவரை கூட கூட்டு போறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்பிக்கைன்றது எவ்வளவு நம்மகிட்ட வீக்கா இருக்குன்னு. நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் நம்பிக்கை வந்து கிருஷ்ணருக்கு முதல் இடம், மற்ற எல்லாத்துக்கும் ரெண்டாம் இடம் கொடுக்கணும், மூணாம் இடம், நாலாம் இடம் கொடுக்கணும். அப்போ நம்ம நம்பிக்கை ஸ்ட்ராங். கிருஷ்ணருக்கு உதவலைன்னா எனக்கு வேண்டாம். ஏன் கிருஷ்ணருக்கு உதவுதுன்னா நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். அது என்ன ஸ்லோகம்? அந்யாபிலாஷித சூன்யம் இல்லை, அது இன்னொன்று பல்கு வைராக்கியம். ரெண்டு வகை இது இருக்குல்ல, யுக்த வைராக்கியம், பல்கு வைராக்கியம். பல்கு வைராக்கியம்னா வெளியே வைராக்கியம் மாதிரி துறக்கிற மாதிரி தெரியும், ஆனால் மனசுக்குள்ள ஆசை இருக்கும். யுக்த வைராக்கியம்னா உண்மையிலேயே பகவானுக்கு அது உண்டு. எது எது பகவானுக்கு சாதகமோ அதை பூரா ஏற்கணும். எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையேன்னு நான் பார்க்கக்கூடாது. நான் புத்தீஸ்வரர் போக வேண்டியிருக்கு, வெயில நிற்க வேண்டியதுக்கு, 4 பேர் திட்டு வாங்க வேண்டியிருக்கு, என்ன சாமி வியாபாரம் நல்லா ஆச்சான்னு கேட்பாங்க. நம்மளை எல்லாம் வியாபாரியா சொல்லுவாங்க. அதெல்லாம் பொறுத்து பகவானுக்காக பகவத்கீதை கொடுத்துட்டு வரும்போது அந்த மான அவமான டெஸ்டிங் ஆகுது, நம்முடைய உடம்பு டெஸ்டிங் ஆகுது. ஸோ கேட்கிற அந்த இது வந்து நம்முடைய வந்து நமக்கு உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனாலும் பகவானுக்கு பிடிச்சிருக்க நாடி செய்யணும், அது நம்பிக்கை. அதே சமயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய விஷயங்கள் சாப்பாட்டு விஷயத்துல, ஊர் சுத்துறதுல, ஆனா பகவான் வேண்டாம் அவருக்கு பிடிக்காதுன்னா அதை விட்டுறது, அது இன்னொரு நம்பிக்கை. சுருக்கமா நம்பிக்கைனா பகவானுக்கு பக்திக்கு எதெல்லாம் உதாரணமா இருக்கோ அதையெல்லாம் ஏற்றுக்கிறது, பக்திக்கு எது முரண்பாடா இருக்கோ அதையெல்லாம் ஒதுக்குறது. இது இன்னொரு வகையான நம்பிக்கை. ஆனாடி இந்த ஒரு வார்த்தை நம்பிக்கைன்றதை வந்து எவ்வளவு முக்கியமா இருக்கு. இந்த ஆர்டிக்கல் யாராவது எழுதி கொடுங்க, அந்த எடிட் பண்ணி கிருஷ்ண மதத்தில் போடுறோம். நம்பிக்கை தர்ம ரட்சகா. பார்த்து எழுதணும். இல்லை, நம்பிக்கைன்ற வார்த்தை எவ்வளவு முக்கியமா இருக்கணும். நம்பிக்கை எப்படிலாம் நம்மகிட்ட எல்லாரும் எனக்கு கிருஷ்ணன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க, ஆனால் உண்மையில நம்பிக்கை இருக்கான்னு இதை கேட்டுட்டு நான் உறுதிப்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபா கி ஜெய். ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள், விளக்கங்கள்? ஹரே கிருஷ்ணா. சந்தேகங்கள், கேள்வி, விளக்கங்கள் எதுவும்? ஓகே. நம்பிக்கை, அது நம்பிக்கை வரணும் நமக்கு. பண்றது ஒரு பக்கம், ஆனா நம்பிக்கை வரணும் கேட்டா. ஸ்ரீ கிருஷ்ணா.